திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
சிவாய நமம்மா. எல்லாம் முதல் புக் எடுத்துக்கலாம். முதலாவது பதிகம் நம்ம என்ன பதிகம் பார்த்தோம்?
தோடுடைய செவியன்.
தோடுடைய சிவன் பதிகம் பார்த்தோம். யார் அருளி செய்தது?
திருஞான சம்பந்தர்.
சம்பந்த பெருமான் அருளி செய்த முதலாம் திருமுறை. பண் என்னதுங்கம்மா?
நட்டப்பாடை.
ராகம் நட்டப்பாடை பண்ணுக்கு இணையான ராகம் கம்பீர நாட்டை. அதாவது பொதுவா இறைவன் எழுந்தருளச் செய்யும் போது பாடக்கூடிய ராகம் அப்படின்னா இந்த கம்பீர நாட்டைன்னு சொல்லக்கூடிய ராகம் தான் வாசிப்பாங்க. அது இப்போ மல்லாரிலாம் வாசிக்கிறாங்கல்ல, சாமி எழுந்தருளும் போது மல்லாரி வாசிக்கிறாங்க இல்லையா? இந்த மல்லாரி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது கம்பீர நாட்டை ராகம் தான். பொதுவாகவேமும் ராகத்துல வந்து முதல்ல அந்த விநாயகருக்கு பிடித்தமானது கூட சொல்லலாம். அதனால அந்த ராகம் பாடினா கொஞ்சம் எப்படி இருக்குன்னா சுறுசுறுப்பா ஒரு இதா இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா கம்பீர நாட்டை தான் என்ன பண்ணுவாங்க, பாடுவாங்க. இப்போ அதனாலதான் நம்ம ஓதுவாமூர்த்திகள் அந்த பிடியதன் உருவமே அப்படின்னு சொல்லிட்டு பதிகம் பாடுறோமா? அது எப்படி பாடுறோம்? பிடியன் உருவை பாடுறோம். எப்படி பாடுறோம்? பிடியத நூறு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர்வயில் வழிவளம் முறை இறையே. இது வந்து கம்பீர நாட்டைன்னு சொல்றோம் நம்ம, சரிங்களா? ஆனா இந்த பண் என்ன பண்ணல அமைஞ்சிருக்கும் அப்படின்னா இது வந்து வியாழக்குறிஞ்சி பண்ணல. ராகம் வந்து சௌராஷ்டிரம். அப்ப அதை எப்படி பாடணும்னா பிடியதல் ஒரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட. நம்ம தேவாரத்துல வந்து அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவே. இந்த சௌராஷ்டிரம் பாடுற மாதிரி தான் அந்த விநாயகர் துதி பாடணும், அதுதான் முறை. ஆனா நம்ம கம்பீர நாட்டையில பாட காரணம் என்னன்னா முதன்மையா அது பாடுறோம், அதுக்கு தொடர்ந்து அதுக்கு அடுத்தவனுக்கு என்ன பண்றோம், நம்ம தோடு சிவன் எடுக்குங்கிறதுக்கு வேண்டி நம்ம என்ன பண்றோம், அந்த கம்பீர நாட்டையில பாடுறோம். ஆனா அது தவறான செயல், சரிங்களா? எப்பவுமே ஒவ்வொரு பதியங்களும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பண் மாற்றி பாடக்கூடாது. ஆனால் நம்ம விநாயகர் துதிக்கு வேண்டி என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அதை நம்ம வந்து கம்பீர நட்டையில் பாடுறோம். சரிங்களா? பாடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், தோடு செவின்னு அதே ராகத்தில் எடுக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், தோடுடைய அப்படின்னு எடுத்துடுறோம். சரிங்களா? சரி, இது எந்த சந்தர்ப்பத்தில் அருளி செய்த பதிகம்? தோடுடைய செவிங்கிற பதிகம் வந்து எந்த சந்தர்ப்பத்தில் அருளி செய்தது?
அவங்க அப்பா பால் கொடுத்தப்ப அவங்க அப்பா யார் கொடுத்த எச்சில விட்டுட்டேன்னு சொல்லும்பொழுது நம்ம சாமி வந்து அந்த அவங்க உருவத்தை காட்டுறாரு.
அதாவது என்ன அப்படின்னா, அப்பா வந்து என்ன பண்றாரு, அருமுறைகள் ஜெபம் பண்றது வந்து உள்ளக்க இறங்கி என்ன பண்றாரு, ஸ்நானம் பண்றாரு.
தோடுடைய.
குளத்துக்குள்ள இறங்கி பிரம்ம தீர்த்தத்துல இறங்கி என்ன பண்றாரு, ஜெபம் பண்றாரு. ஜெபம் பண்ணும்போது அப்பாவை காணும்னு அந்த குழந்தை என்ன பண்றது, தோணிபுரத்தை பார்த்து அழுது. அழுது உனக்கு என்ன பண்ற, சாமி திருவள்ளுக்கு அம்பாள் என்ன பண்றாங்க, ஞானம் கலந்து அந்த பால் கொடுக்குறாங்க. ஞானம் அந்த பால் சாப்பிட்ட உடனே அப்படியே ஞான குழந்தைய அப்படியே நிக்கிறாரு சம்பந்த பெருமான் வந்து. உடனே அப்பா வாராரு. அவங்க அப்பா எஞ்சி வந்த உடனேக்கு ஒரு கையில கிண்ணமும் அப்படியே வாயில அப்படியே பால் சொட்ட சொட்ட அப்படியே நிக்கிற பார்த்த உடனேக்கு ஐயோ அவசரம் ஆயிடுச்சு, ஆச்சாரம் நமக்கு இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, யார் கொடுத்த எச்சில் பய உண்டாயின்னு ஒரு கொம்பை எடுத்து கேட்க போறாரு. அப்பந்தான் சாமி என்ன பண்றாரு, தோடு உடைய செவியன் விடை ஏறிவோர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்து ஏத்தருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. அதான் ஒரு பெரிய விஷயம். இப்போ இறைவன் எங்க இருக்கிறாரு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்,
கோயில்ல.
கோயிலு நீக்கம் வர நிறைஞ்சிருக்கிறாரு. எல்லா இடத்துலயும் என்ன பண்றாங்க, இந்த இடத்துல பெருமான் இருக்கிறாரு, ஆவாகனம் பண்ண இந்த இடத்துல இருக்கிறாரு பெருமானே அப்படின்னு இந்த இடத்துல இருக்கிறாரு. சுவாமி எல்லா இடத்துலயும் என்ன பண்றாரு, நீக்க மர நிறைந்து இருக்கிறாரு. அவர் இங்கதான் இருக்கிறார் அங்கதான் இருக்கார் நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா அந்த ஞானம் உண்ட தன்மையினால என்ன பண்றாரு, அவங்க அப்பாவுக்கு யாரும் சுற்றி காட்ட முடியாத இறைவன் என்ன பண்றாரு, வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் இந்த இருக்கிற சாமி அப்படின்னு என்ன பண்றாரு, தன்னோட அப்பாவுக்கு காட்டுறாரு. அங்க சாமி எப்படி இருக்காரு, விடை மேல வந்து அமர்ந்திருக்கிறாரு. சரிங்களா? அவர் அப்படிப்பட்ட திருப்பதிகம் தான் இது. நம்ம சொல்லும் போது என்னன்னா, ஞானம் உண்ட நிலையில் தன்னுடைய தந்தையார் யார் கொடுத்த எச்சில் பாலை உண்டா என கேட்க இறைவனை சுற்றி காட்டிய அற்புத திருப்பதிகம் அப்படின்னு சிம்பிளா சொன்னாலே போதும். சரிங்களா? தாளம் என்ன சிவானம்மா? தாளம் என்ன தாளம்? ரூபக தாளங்கம்மா. ஆதி தாளம்னா 8 அட்சரம், இது 3 அட்சரம். 1 2 3 அப்படின்னு போறது. சரிங்களா? சரி. தோடுடைய செவிகள் விடை ஏறி ஓர் தூவல் மதிசூடி தோடுடைய செவியல் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள் காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்றே. இது பாடும் முறை. சந்தத்தில் இது எப்படி பாடுறதுங்கம்மா? சந்தம் எப்படி நம்ம பாடுவோம்? இதுல தோடுடைய செவியல் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி. இது என்ன நடையில பாடுறோம்? நடை கண்டமா, சதுசுரமா, திஸ்ரமா? என்னங்கம்மா? கண்ட நடைன்னா சொல்லு என்னதுங்கம்மா? இல்ல கண்டத்தோட சொல்லு என்னது? இல்ல கண்டம் சொல்றோம்ல நம்ம, அதோட சொல்லு என்னன்னு கேட்டேங்கம்மா. ம், கண்டம் சொல்லு என்னது? கண்டம்னு சொல்லிட்டீங்க, அப்ப சொல்லு என்னது? தக்கிடனா திஸ்ரம். தக்கிட்ட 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 அப்படின்னு போனா என்னது அது? அது திஸ்ரம். சரிங்களா? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி அப்படின்னு போனா என்னது? சதுசுரம். த க தி மி அதோட சொல்லு. த கிட அப்படின்னா அதோட சொல்லு, திஸ்ரத்தோட சொல்லு. கண்ட சொல்லு த க த கி ட. அப்ப தக்க த கிட்ட தக்க த கிட்ட தக்க த கிட்ட அப்படின்னு போனதுன்னா என்னது அது? கண்ட நடை. தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி அப்படின்னு போனா என்ன நடை இது?
மிஸ்ர நடை, மிஸ்ரம் தக்கிட்ட தக்க திமிங்கிறது என்னது? மிஸ்ரம். சரிங்களா? அப்ப இது என்ன நடையில போகுது? கண்ட நடை. சொல்லு என்னது? தக்க தக்கிட்டங்கிறது கண்டத்தோட சொல்லு. அப்ப முற்றலாமை இள தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட அப்படின்னு போகுது. சரிங்களா? அப்ப என்ன பண்ணலாம்? முதல் பாடல்ல இருந்து அப்படியே நம்ம என்ன பண்ணலாம்? பாடலாம். தோடுடைய செவியன் விடை ஏறிவோ தூவல் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள் வல் ஏடுடைய மலரான் முனை நாட்பணில் தேத்த கருள் செய்த பீடுடைய பிற மாபுரம் மேவிய பெம்மானிவனல்றே. சேர்ந்து பாடலாங்களா? பாடுங்க. முற்றலாமை இளநாகமோடேனம் முளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கள கற்றல் கேட்டல் உடையார் பெரியார்களல் அது அந்த மெட்டு தன நான நன நான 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 நானா முதல் வரி. ரெண்டாவது வரி நான நான நன நான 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 நானா. அது வந்து என்னது? ரெண்டாவது வரி. சரிங்களா? அதனால கொஞ்சம் என்ன பண்ணுங்க, நல்ல சுறுசுறுப்பா காலையிலே கம்பி நாட்டை போடுறோம், எப்படி அப்படியே வாய்ஸ் அப்படியே வெளில வர வேண்டாமா? அதான் சாப்பிடலையா ஐயா? வேணா சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுங்களா? சாப்பிடாத மாதிரி தான் சவுண்ட் வருது. சரி. நீர் பரந்த நிமிர் புல்சடை மேலோ நிலாவள் மதி சூடி ஏற்பரந்த இன வெய்வலை சோரவள் உள்ளம் கவர்கள் ஊர் பரந்த உலகில் முதலாகிய ஓரூர் இது வண்ண பேர்பரந்த பிற மாபுரம் மேவிய பெம்மானிவனல்றே.
ஒரு 5 தடவை வேணா தக்க தக்கிட்டன்னு சொல்லுங்க, அப்போ ஈஸியா சந்தம் வந்து உட்காந்துரும். தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட
தக்க தகிட தக்க தகிட தக்க தகிட
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட.
தக்க தகிட தக்க தகிட.
பாடலாம். வில் மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி உளங்கு தலை ஓட்டில் உள்மகிழ்ந்து பழி தேறிய வல்தனர் உள்ளம் கவர்கள் மள் மகிழ்ந்த கரவம் மலர் கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிற மாபுரம் மேவிய பெம்மானிவனல்றே ஒருமை பல்மை உடை அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர்கள் கருமை பெற்ற கடல் காலம் இது வெல்ல பெருமை பெற்ற பிற மாபுரம் மேவிய பெம்மானிவனல்றே மறைகளந்த ஒளி பாடலோடாடல ஆகி மழுவேந்தி இறைகளந்த இன வெள்வளை சோரவன் உள்ளம் கவர்கள் கரைகளந்த கடியார் பொழில் நீடுய சோலை கதி சில்த பிறைகளந்த பிற மாபுரம் மேவிய சடைமுயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர் வெய்த உடைமுயங்கும் மர ஓடுளிதந்தனது உள்ளம் கவர்கள் கரைகளந்த கடியார் பொன்னம் சிறகண்ணம் பெடைமுயங்கு பிற மாபுரம் மேவிய வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளை வைத்த
உள்ளம் கவர் கள்வன்.
துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்றே. தானுதல் செய்திரை காணிய மாலோடு தல்தாமரையானோ நீ முதல் செய்தொழியல் நிமிழ்ந்தாதனது உள்ளம் கவர்கள் வானுதல் செய் மகளிர் முதலாகிய பைய தவறேத்த. புத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம்பளி தேர்ந்தனர் உள்ளம் கவர்கள் வள்.
யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் இது என்ன?
பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்றே. அருணெறிய மறை வல்ல முனியகள் பொய்கை பெருநெறிய பிரமாபுரம் மேவிய ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீதல் எளிதாமே. அது மத்த யானை மருக அவுரி போர்த்து. இது மத்த யானை மருக உரி போட்டு மருகவு இவு இல்லாம இருக்குது, அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. மருக அவு உரி போர்த்து. மத்த யானை மருகவுரி போர்த்ததோ மாயம் இது வெல்ன. அப்படிதான் பாடணும் அந்த இடம் வரும்போது மருக ஊரி. சரி, இதுல சம்பந்த பெருமான் சொல்ற போது சொல்றாரு, ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்த நுரை செய்த. எப்படி இருக்கணுமா? அந்த நெறிங்கிறது ஒரு நெறியா இருக்கணும். இப்போ நம்ம ஏதாவது வேணும்னா சிவானவங்க சிவானவங்கய்யா ஏதாவது வேணும்னு கேட்குறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம யார்கிட்ட கேட்போம்? நேரா அப்பா அம்மாட்ட கேட்போம், சரிங்களா?
வீட்டில் இருந்தாலும் அவருக்கு நம்ம கணவர்கிட்ட கேட்போம். சரி, அதுதான் நம்ம ஒரு இயல்பான ஒரு விஷயம். சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட இறைவன் யாரு? நமக்கு அப்பா அம்மாவா இருக்கக்கூடியவர் யாரு? சாமி தான். அப்ப நமக்கு என்ன இடர்பாடாக இருந்தாலும் யார்கிட்ட விண்ணப்பம் பண்ணணும்னா பெருமான்ட்ட மட்டும்தான் விண்ணப்பம் பண்ணணும். அதே மாதிரி பெரியவங்களை வந்து கை தொழுது, அதாவது வணங்குறது தப்பு கிடையாது, அவங்களுக்கு இணையா வணங்கக்கூடாது. அதுதான் நம்மளோட சித்தாந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய பெருமானுக்கு இணையாக என்ன யாரையும் என்ன பண்ணக்கூடாது, ஒப்பிட்டு வணங்கக்கூடாது. அதே மாதிரி பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம வணங்கலாம். வேற தெய்வங்கள் வருது அப்படின்னா அவங்கள வணங்குறது தப்பு கிடையாது, அவங்களுக்கு இணையா என்ன பண்ணக்கூடாது, அவங்கள வணங்கக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுடைய சைவ மரபு. சரிங்களா? அதுதான் சொல்றாரு இங்க சம்பந்த பெருமான் என்ன சொல்றாரு, ஒரு நெறிய மனம் வைத்துணர், அந்த நெறியானது ஒரு நெறியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருந்ததுன்னா என்ன ஆகும், நம்மளுடைய தொல்வினை தீர்தல் எளிதாமே. அதாவது இந்த இடத்துல தீர்தல்னா சொல்றாரு, சிலவங்க என்னன்னா தீர்த்தல் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது தீர்த்தல் கிடையாது, தீர்தல். அதாவது இந்த பதியத்தை இது பண்றதுனால நம்ம ஒரு நெறியோட இருக்கிறதுனால நம்மளோட வினை என்ன ஆகும், நீங்கும். தீர்த்தல்னா நீங்க அது இறைவன் செய்யக்கூடியது. சரிங்களா? தீர்த்தல்னா இப்போ அது அதாவது இந்த தீர்தல் அப்படிங்கிறது, இப்போ தீர்தல்னா இந்த பதிகம் பாடுறதுனால அது வினை நீங்கிரும் அப்படிங்கிறது. அதுக்கு பதிகம் பாடுறதை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, பாடினா நீங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதான் தீர்தல் எளிதாமே, நம்மளோட வினை நீங்கிறது எளிது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அது தீர்த்தல்னு ஒரு சின்ன ஒரு இது மட்டும் சேர்த்தாச்சுன்னா என்ன ஆகும், அது பொருள் வந்து என்ன ஆயிரும், மாறி போயிடும். அதனால அது கொஞ்சம் கவனமா பாடுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து என்ன பதிகம் நம்ம எடுத்தோம்?